Hello friends, welcome back to Meel Paarvai channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. Super Star Rajinikanth நடிப்பில் வெளியாக இருக்க போகிற Coolie படத்துடைய ரிலீஸ் ஃபீவர் இந்தியா முழுக்கவே, ஏன் இந்தியாவையும் தாண்டி வெளிநாடுகளில் கூட இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹைப்போட தான் ரிலீஸ் ஆக போகுது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னோட ஐம்பது வருட திரைப்பயணத்தில் இதுக்கு முன்னால் இது மாதிரி எக்கச்சக்கமான எதிர்பார்ப்போட வெளியான படங்களை பல படங்களை கொடுத்துருந்தா கூட இந்த ஜென்ரேஷனில் இது மாதிரி மிகவும் எதிர்பார்க்கப்படுற ரஜினி படங்கள் ரிலீஸ் ஆகிறத பார்க்கறது மிகப்பெரிய கொண்டாட்டமாக தான் இருக்குது. இந்த எதிர்பார்ப்பெல்லாம் நியாயமானது தான், நாங்கள் எதிர்பார்க்குற தலைவர் படம் இதுதான் அப்படின்னு நிரூபிக்கிற விதமாக உலகம் முழுக்கவே இந்த படத்துடைய ப்ரீ புக்கிங் பிஸ்னஸில், அதுதாங்க படம் பார்க்கறதுக்கான ரிசர்வேஷன் டிக்கெட்ஸ் முன்பதிவில் இந்த படம் மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சு ரீ ரிட்டன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்கிற விதமாகவும் ரஜினினா ரெக்கார்டு மேக்கர் அப்படின்னு சொல்கிற விதமாகவும் இந்த படத்துடைய அட்வான்ஸ் புக்கிங் அனல் பறக்க தெறிக்க விடுறது மாதிரி உலகம் முழுக்கவே பரபரப்பாக நடந்துகிட்டு இருக்குது. சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான ஒரு பரபரப்பான சூழ்நிலையில Coolie படத்துடைய ஒரு சில சிறப்பான தகவல்களை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்காகத்தான் இந்த Coolie Preview அப்படிங்கிற வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழ் சினிமா சம்பந்தப்பட்ட எக்ஸ்க்ளூசிவான வீடியோஸுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம Coolie படத்துடைய முதல் நாள்ல இருந்து எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஃபுல் டீடைல்டு வசூல் நிலவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் கூட stay tuned. Coolie super star Rajinikanth நடித்து வெளிவர போகிற நூற்று எழுபத்தி ஒன்றாவது படம். இந்த நூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிறது தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி, ஏன் ஹாலிவுட் இப்படி பல படங்களை உள்ளடக்கி நூற்று எழுபது படங்களை நடிச்சு முடிச்சிருக்கிற ரஜினிகாந்த் நடிச்சு வெளிவர போற நூற்று எழுபத்தி ஒன்னாவது படம் தான் இந்த Coolie. அதே மாதிரி இப்ப ட்ரெண்டிங்ல ஒரு சூப்பரான ப்ரொடக்ஷன் ஹவுஸா இருக்கக்கூடிய Sun Pictures, இதுக்கு முன்னால Sun Pictures தயாரிப்புல எந்திரன், பேட்டை, ஜெயிலர் அப்படின்னு மூணு மெகா ஹிட் படங்களையும் அண்ணாத்த அப்படின்னு ஒரு ஆவரேஜான ஹிட் படத்தையும் கொடுத்த ரஜினி Sun Pictures காம்போ ஐந்தாவது முறையா இணையிற படம் தான் இந்த Coolie. அதே மாதிரி இந்தியா முழுக்கவே ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இசையமைப்பாளர் அனிருத் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இணையிற ஐந்தாவது படம் Coolie. இதுக்கு முன்னால வெளிவந்திருந்த நாலு படங்களையும் இப்ப வரப்போற இந்த அஞ்சாவது படமான Coolie படத்தையும் சேர்த்து ரஜினி அனிருத் காம்போனாவே மிகப்பெரிய வைரல் ஹிட் அடிக்கக்கூடிய பாடல்களையும் ரஜினி ஃபேன்ஸோட நாடி துடிப்பையும் இதய துடிப்பையும் தெரிஞ்சுக்கிட்டு நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் முறுக்கேறுற மாதிரி படத்துக்கு படம் சூப்பர் ஸ்டார் ஆந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல பாடல்களை கொடுத்துட்டு இருக்கிற ரஜினி அனிருத் காம்போ இந்த படத்துலையும் தெறிக்க விடும்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தான் இந்த Coolie படத்துல ரஜினி கூட நடிச்சிருக்கிற மற்ற நடிகர்கள் எல்லாமே இதுவரைக்கும் எந்த ரஜினி படத்துலையும் அதிகமா தலை காட்டாத நடிகர்கள் தான். இதுல நடிச்சிருக்கிற நாகார்ஜுன், அமீர் கான், சத்யராஜ் அப்படின்னு ரஜினி கூட ஒரு சில படங்கள்ல நடிச்சிருந்தா கூட படத்துடைய ஒட்டுமொத்த காஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அதிகமா எந்த ரஜினி படத்துலையும் வெளிவராத புதுமையான காஸ்ட்டை தான் இந்த படத்துல நமக்காக கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கும்போதே படத்துக்கான ஒரு ஃப்ரெஷ் லுக் கிடைச்சிருது. இப்படி வித்தியாசமான ஸ்டார் காஸ்டோட வித்தியாசமான டெக்னிக்கல் குரூவோட சூப்பர் ஸ்டார் இணைஞ்சு அதுவும் ஒரு வித்தியாசமான ராவான தன்னுடைய வழக்கமான ஸ்டைல்ல இருந்து மாறுபட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் மோட்ல நடிச்சிருக்கிற படம் தான் இந்த Coolie. அதே மாதிரி ரஜினி படங்கள்ல அதிக எதிர்பார்ப்புக்குரிய படங்களா சமீப காலங்கள்ல, அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னால வெளிவந்த படங்கள்ல அதிக எதிர்பார்ப்போட வெளிவந்த படம்னு பார்த்தீங்கன்னா பாபாவை சொல்லலாம். அந்த படம் வெளிவரத்துக்கு முன்னால எந்த குழந்தைங்களை பார்த்தாலும் பாபா சிம்பலை காமிக்கிறதாகட்டும், பாபாங்கிற பேரை சொல்றதாகட்டும், சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் சரி தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த அரசியல் நிலவரங்களையும் சரி பாபானா ஒரு தனி இடம் கிடைச்சு இந்த படம் எப்போ வெளிவரும் எப்போ பார்க்கலாம் அப்படின்னு பல பேர் பைத்தியமாகவே தெரிஞ்சாங்கன்னே சொல்லலாம். அந்த பாபா படத்துக்கு அப்புறமா அவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு சிவாஜி படத்துக்கும், அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளிவந்திருந்த கபாலி படத்துக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளிவந்த கபாலி படத்துக்கு அப்புறமா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரக்கூடிய Coolie படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டு இந்த படத்தை பார்க்கணுங்கிற ஆவல் பல பேர்கிட்ட ஏற்பட்டிருக்கு. இந்த படத்துக்கு ஏன் இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் the most wanted டைரக்டராக இப்போ ட்ரெண்டிங் லைம் லைட்டில் இருக்கக்கூடிய டைரக்டர்னு பார்த்தோம்னா lokesh kanagaraj. அந்த லோகேஷோட டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிறாரு அப்படிங்கிறதுனால தான் இந்த படத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட காரணமாக அமைஞ்சிருந்தது. படத்துக்கான ஹைப்பை ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சன் பிக்சர்ஸும் சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் சரி, lokesh kanagaraj, அனிருத் இப்படி எல்லாருமே ரொம்பவே அடக்கமா படத்துடைய ஹைப்பை எங்கேயுமே ஏத்தாம தான் இருந்தாங்க. ஆனா படம் பூஜை போட்ட உடனேயே ஏற்பட்ட எதிர்பார்ப்பு, அதுக்கப்புறம் first look, Rajini birthday special சிக்குடு video, அதுக்கப்புறம் வந்த மூன்று பாடல்கள், இப்படி எல்லாமே சேர்ந்து படத்துடைய எதிர்பார்ப்பை உச்சத்துல கொண்டு போய் நிறுத்தி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஒரு ரஜினி படம் வர்றது இந்த ஜென்ரேஷன் பீப்புள்ஸுக்கு வேணா புதுசா தெரியலாம். ஆனா இதுக்கு முன்னாலேயே பல தடவை பல சூழ்நிலைகள்ல வெவ்வேறு டைரக்டர்களோட படத்துல நடிச்சிருந்த ரஜினி படங்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி வெளியாகி இருக்கு. இது மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போட நைன்டீன் எயிட்டிஸ்ல எஸ்பி முத்துராமன் ரஜினி காம்போவில் சில படங்களுக்கும், நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ஸ்ல ரஜினி ராஜசேகர் டைரக்ஷன் காம்போவுக்காக ஒரு சில படங்களையும் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வெளியாகி இருக்கு. இதெல்லாம் ரஜினி ரசிகர்கள்ல நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கிறதால இதுக்கு அடுத்த காலகட்டமான நைன்டிஸுக்கு அப்புறமா பார்த்தோம்னா குறிப்பா மணிரத்னம் அவர்களை சொல்லலாம். மணிரத்னம் அவர்கள் மௌன ராகம், இதயத்தை திருடாதே, நாயகன், அக்னி நட்சத்திரம், அஞ்சலி அப்படின்னு பல படங்களை வித்தியாசமான மேக்கிங்லையும் ஒரு மெகா ஹிட் படமா கொடுத்ததாலையும் ரஜினி மணிரத்னம் காம்போவில் எப்போ ஒரு படம் வரும், அதெல்லாம் நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னு நிறைய ரஜினி ரசிகர்களும் பொதுவான சினிமா ரசிகர்களும் தவம் இருந்தாங்கன்னே சொல்லலாம். இப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் ரஜினி மணிரத்னம் காம்போவில் தளபதி அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ரஜினி படத்தை கொடுத்து அதை ஒரு உலகத்தரமான மேக்கிங்கில் கொடுத்ததாலையும் தளபதி படம் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இப்படி பல சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸில் வசூலில் புது சாதனைகளை படைச்சு மிகப்பெரிய மெகா ஹிட் படமாக அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் இது மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புக்குரிய காம்போவா ரஜினி சங்கர் காம்போ மாறி இருந்துச்சு. சங்கர் ஜென்டில்மேன், காதலன், இந்தியன், முதல்வன் அப்படின்னு பல மெகா ஹிட் படங்களை தன்னுடைய ஸ்டைலிஷான மேக்கிங்ல கொடுத்துட்டு இருந்த காலகட்டத்தில் ரஜினி சங்கர் காம்போ எப்ப இணையும், இந்த காம்போவில் வரக்கூடிய படத்தை நம்மளா எப்ப பார்ப்போம் அப்படின்னு பொதுவான தமிழ் சினிமா ஆடியன்ஸும் ரஜினி ரசிகர்களும் மீண்டும் ஒரு முறை தவம் கிடந்தாங்கன்னே சொல்லலாம். அவங்களுடைய தவம் சிவாஜி படத்து மூலமா நிறைவேறுச்சு. ரஜினி சங்கர் ஏவிஎம் அப்படிங்கிற ஒரு காம்போவில் சிவாஜி படம் வெளிவந்து தளபதி படம் ஏற்படுத்தியிருந்த மாதிரியே தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இப்படி எல்லா மொழிகள்லையுமே இப்படி எல்லா மாநிலங்களையுமே ஒரு மிகப்பெரிய வசூலோட ஓடி வசூல் புரட்சியை ஏற்படுத்தி இதுக்கெல்லாம் ஒரு படி மேல உலகம் எங்கும் எண்ணூறுக்கும் அதிகமான திரையரங்குகள்ல ஐம்பது நாட்களை கடந்து ஓடி இருந்தது சிவாஜி. சிவாஜி படம் வந்திருந்தது ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷத்துல. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷங்கள் கழிச்சு ஒரு பர்டிகுலர் டைரக்டர் ரஜினி இந்த காம்போவில் ஒரு படம் எப்போ வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது ரஜினி lokesh kanagaraj காம்போவில் தான். lokesh kanagaraj இன்னைக்கு டூ கே கிட்ஸுக்கு தகுந்ததை போல ட்ரெண்டிங்கான ஃபிலிம் மேக்கிங்கில் மாநகரம், கைதி, விக்ரம், மாஸ்டர், லியோ அப்படின்னு வெற்றி படங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்த சமயத்தில் ரஜினி லோகேஷ் காம்போ எப்போ இணையும், அந்த படம் எப்படிப்பட்ட படமாக வரும் அப்படின்னு பார்க்கறதுல தமிழ் சினிமா ஆடியன்ஸும் ரஜினி ரசிகர்களும் ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வெயிட்டிங்கெல்லாம் விடை சொல்ற விதமாக Coolie படம் பூஜை போடப்பட்டு படத்துடைய படப்பிடிப்பு ரொம்ப ஸ்பீடாக, ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப அட்டகாசமாக உருவாயிட்டு இருந்துச்சு. படத்தோட பூஜை போடப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலான நிலையில படம் இப்ப வெளியாக இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்ததை போல ரஜினி மணிரத்னம் காம்போல வந்திருந்த தளபதி படத்தை மாதிரியும், அதுக்கப்புறமா ரஜினி சங்கர் காம்போல வந்திருந்த சிவாஜி படத்தை போலவும், இப்ப ரஜினி லோகேஷ் காம்போல வந்திருக்கிற இந்த Coolie படமும் உலகம் எங்கும் மிகப்பெரிய வசூல் புரட்சியை ஏற்படுத்தி ஒரு வெற்றி படமா மாறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த படம் வெளியாகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி. இதுக்கு முன்னால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கேரியர்ல ஆகஸ்ட் மாசத்துல பதினெட்டு படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த பதினெட்டு படங்கள் அப்படிங்கிறது தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உட்பட பல மொழி திரைப்படங்களையும் உள்ளடக்கினது தான். இந்த பதினெட்டு படங்களையும் சேர்த்து ஆகஸ்ட் மாசம் வெளியான ரஜினி படங்கள்ல ஒரு சில படங்கள் ரெக்கார்ட் பிரேக்கிங் வெற்றியை பெற்றிருக்குது. குறிப்பா சொல்லணும்னா முள்ளும் மலரும், ஜானி, ஜெயிலர் அப்படின்னு பல மிகப்பெரிய வெற்றி படங்கள் இந்த ஆகஸ்ட் மாசத்துல ரஜினி நடிச்சு வெளியாகி இருக்கு. இந்த படத்தை பத்தி இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் கூட இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட திரையுலக பயணத்துல ஐம்பதாவது வருடத்துல வரப்போற படம் தான் இந்த Coolie அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா ஐம்பது வருடங்களுக்கு முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஆகஸ்ட் பத்தாம் தேதி சென்னை டி நகர்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணவேணி தியேட்டர்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச முதல் படமான அபூர்வ ராகங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. இப்ப மறுபடியும் அதே இடத்துல பழைய கிருஷ்ணவேணி தியேட்டரை ரெனோவேட் பண்ணி நியூ மாடர்ன் டெக்னாலஜிஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் ரெனோவேட் பண்ணியிருக்கிற கிருஷ்ணவேணி சினிமாஸ்ல நம்ம சூப்பர் ஸ்டாரோட Coolie படம் கூட திரையிடப்படுது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னால சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து அவர் நடித்த முதல் படத்தையும் வெளியிட்ட தியேட்டர் அவரோட ஐம்பதாவது வருட கலை பயணத்துல வரக்கூடிய படத்தையும் திரையிடுறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெருமையான விஷயம். நம்ம சேனல்ல ஏற்கனவே பார்த்திருக்கும் சென்னை கே கே நகர் உதயம் தியேட்டர்ல கூட இதே மாதிரியான ஒரு ஸ்பெஷல் நிகழ்வு நடந்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு வெளிவந்த சிவப்பு சூரியன் படம் தான் உதயம் தியேட்டர்ல வெளியிடப்பட்ட முதல் படம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரஜினிகாந்த் நடிப்புல வெளிவந்திருந்த வேட்டையன் படம் தான் சென்னை கே கே நகர் உதயம் தியேட்டர்ல வெளியிடப்பட்ட கடைசி படம். முதல் படமும் சூப்பர் ஸ்டார் படம், கடைசி படமும் சூப்பர் ஸ்டார் படம். இந்த பெருமை வேற எந்த தியேட்டருக்கு கிடைக்கும்? அதை விட இன்னும் முக்கியமா ஒரு தியேட்டரை ஓபன் பண்ணும்போதும் அவர் சூப்பர் ஸ்டார். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு அந்த தியேட்டரை இடிக்கும் போது கூட அவர் சூப்பர் ஸ்டார். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் பொக்கிஷமா பாதுகாத்து கொண்டாடப்பட வேண்டிய விஷயங்கள் தான். இது போல விஷயங்கள் வேற எந்த நடிகருக்காக நடந்திருக்கா, இல்ல வேற எந்த தியேட்டர்ல இது மாதிரியான ஒரு ஸ்பெஷல் நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன் இந்த படம் வசூல்ல மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, படத்துக்கான ப்ரீ புக்கிங், அதாவது அட்வான்ஸ் புக்கிங்லேயே படம் மிகப்பெரிய சாதனைகளை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்குது. நம்ம இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி வரைக்குமான Coolie படத்துக்கான world wide advance booking gross collection மட்டும் எழுபத்தஞ்சு கோடிகளை தாண்டி இருக்கு. இந்திய நாட்டுக்குள்ள மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தாறு கோடிகளுக்கும் அதிகமாகவும் வெளிநாடுகள்ல நாற்பது கோடிகளுக்கும் அதிகமான ப்ரீ புக்கிங் இந்த படத்துக்காக நடந்திருக்கு. இந்தியாவுக்குள்ள அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் மட்டும் பதினான்கு கோடிகளுக்கும் அதிகமாகவும், கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா நான்கு கோடிகளுக்கும் அதிகமாகவும், கேரளாவில் ஐந்து புள்ளி ஐந்து கோடிகளுக்கும் அதிகமாகவும் இந்த படத்துக்கான அட்வான்ஸ் புக்கிங் தொகை நடந்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பதினான்கு கோடி அட்வான்ஸ் புக்கிங் கிராஸ் கலெக்ஷன் அப்படிங்கிறது படம் வெளியாக போகிற பதினாலாம் தேதி வியாழக்கிழமை ஒன்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி காட்சிகளை சேர்த்தது கிடையாது. பன்னெண்டு மணிக்கு அப்புறம் வரக்கூடிய ஷோஸ்க்கு மட்டும்தான் ரிசர்வேஷன் கொடுத்து இந்த பதினாலு கோடி ரூபாய் அட்வான்ஸ் புக்கிங் கிராஸ் கலெக்ஷன் நடந்திருக்குது. பன்னெண்டு மணிக்கு அப்புறமா பார்க்கக்கூடிய பொதுவான சினிமா ஜென்ரல் ஆடியன்ஸ் புக் பண்ணியே பதினாலு கோடியை இந்த வசூல் கடந்திருக்குதுன்னா, இன்னும் இந்த ஒன்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி காட்சிகளுக்கெல்லாம் புக்கிங் நடக்கும்போது இந்த தொகை இன்னும் டபுள் ஆகும் அப்படின்னு நிச்சயமா எதிர்பார்க்கலாம். படம் வெளியாக போற ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை உலகளவில் படத்துக்கான advance pre booking gross collection மட்டும் நூறு கோடிக்கும் அதிகமாக நடந்திருக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் மூணு நாட்கள் இருக்கிற நிலையில இதே புக்கிங் நிலைமை கண்டினியூ ஆச்சுன்னா ரஜினி நடித்த படங்கள்ல அதிகமான அட்வான்ஸ் கிராஸ் கலெக்ஷன் கொடுத்த படமா அமையறதோட மட்டும் இல்லாம இந்தியன் சினிமா பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு ட்ரெண்ட் செட்டிங் படமா அதிகமான ப்ரீ பிஸ்னஸ் கிராஸ் கலெக்ஷன் கொடுத்த படமாவும் இந்த Coolie மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த Coolie படத்துக்காக நீங்க எவ்வளவு ஆர்வமா வெயிட் பண்றீங்க? இந்த படத்துல எந்த விஷயம் ஹைலைட்டா அமைய போகுது? இந்த படம் ஒட்டுமொத்தமா எவ்வளவு கிராஸ் கலெக்ஷன் வேர்ல்டு வைடா குவிக்க போகுது அப்படிங்கிற உங்க ஒட்டுமொத்த கருத்துக்களை எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். பை.